Endrendrum Doordarshan நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். சூப்பரான கெஸ்ட் வர போகிறாங்க, வாங்க சந்திக்கலாம். முகம் தெரியாத படைப்பாளிகளை சந்திக்கிற நிகழ்ச்சி தான்
இது என்றென்றும் Doordarshan.
DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும் Doordarshan நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் டெலிவிஷன் சென்டர் என்ற பேரில் ஆரம்பிக்கப்பட்டது சென்னை தொலைக்காட்சி நிலையம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க. இவங்களை பற்றி சொல்லலாம், இவங்க நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல Doordarshan ஆரம்பிக்கும் போதே ஃபஸ்ட்டு நாள்லேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆரம்பிக்கும் போது ப்ரொடியூசர், ரிட்டையர் ஆகும்போது சீனியர் டைரக்டராக இருந்திருக்காங்க. என்ன ஸ்பெஷல்னா இவங்க தான் வந்து first women producer Doordarshan Chennai தொலைக்காட்சியில். அது மட்டும் இல்லாமல் ஆரம்பித்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து அன்னைக்கு நாளோட ஆஃபீஸர் இன்சார்ஜ். ஸோ அவங்கள தான் இன்றைக்கி அழைக்க போகிறோம். வாங்க madam, welcome to the show madam.
Of course, very nice.
So இந்த Photos பார்க்குறீங்க அண்ட் இந்த லோகோ பார்க்குறீங்க அண்ட் நீங்கள் இந்த இடத்துல ஒர்க் பண்ணியிருப்பீங்க ரொம்ப வருஷம்.
ம்
How do you feel now?
அப்படி இந்த மகிழ்ச்சியில் ஆனந்தத்தில் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வந்துடும்.
And first நம்ம வந்து உட்காந்துலாம் நினைக்கிறேன். வாங்க madam, please take your seat.
Of course, sure. ம்
நீங்கள் கேட்குற விஷயம், நான் கேட்குற விஷயம், நம்ம நேயர்கள் கேட்குற விஷயம், இது எதுவும் புதுசு இல்லை. ஆனால் டே ஒன்ல நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கு வந்து இது ரொம்ப எமோஷ்னலான ஒரு மியூசிக்காக இருக்கும், மறக்க முடியாத ஒரு மியூசிக்காக இருக்கும்.
இதை நாங்கள் சிக்னேச்சர் டியூன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த சிக்னேச்சர் டியூனுங்கிறது எப்படின்னா அது எழுபத்தி ஏழில் தான் வந்தது. ஏன்னா முதல் இரண்டு வருடங்கள் வந்து பரீட்சார்த்த முறையில் ஆல் இண்டியா ரேடியோவோட ஒரு பகுதியாக தான் அது இருந்தது.
ஆனால் நம்ம வந்து விரிவாக இன்னும் டீட்டெயிலாக பேசுறதுக்கு முன்னாடி let's have a cup of coffee.
Oh,
என்ன நினைக்கிறீங்க?
coffee with Dinesh.
Ah, coffee with Dinesh, thank you. <laughs> நான் சொன்ன அந்த இன்னொரு மியூசிக் இந்த மியூசிக் தான்.
ஆ, மறக்க முடியாத செய்தி பிரிவு.
காஃபி எடுத்துக்கோங்க.
Thank you.
Thank you. இப்போது ஈவினிங் டைமில் நம்ம வீட்டில் காஃபி சாப்பிடும்போது டீ சாப்பிடும்போது இந்த மியூசிக் கேட்டுட்டு தான் நியூஸ் கேட்டிருப்போம் கண்டிப்பாக. அந்த இந்த டியூன் இந்த டியூன் பின்னாடி பல பேர் உழைச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு கேட்ட டியூன் அதுக்கும் பல பேர் உழைச்சிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் நீங்கள் அதில் ஒன் ஆஃப் the member. நேர்களுக்கு வந்து நீங்கள் தயாரித்த நிகழ்ச்சி வந்து பார்த்துருப்பாங்க, ஆனால் உங்களை பற்றி தெரிஞ்சிருக்காது. இப்போ அவங்கள நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க கேமரா முன்னாடி, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது
ஆமாம், நாங்கள் எல்லாரையுமே ஆட்டி வச்சுருக்கோம். ஆனால் எங்களை வந்து ஆட்டுறதுக்கு இப்போ வந்து நீங்களும் அவங்களும் இருக்கிறீங்க. அதாவது நாங்கள் இந்த இடத்துல இருந்து பதில் சொல்லும் பொழுது எனக்குமே வந்து அப்பா நல்லபடியாக செய்யணுமேன்ட்டு ஒரு. ஆனால் என்னை பற்றி நான் ஒரு சுருக்கமான ஒரு இது சொல்கிறேன். அதாவது ஆஃபீஸர் இன்சார்ஜ்னா அன்றைய அன்னைக்கு இந்த டே ஒன்னில் நடந்த எல்லா லைவ் ப்ரோக்ராமையும் நான் ப்ரொடியூஸ் பண்ணேன்.
சொல்லுங்கள் மேடம். அது எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது அன்றைக்கி?
பேனல்லேருந்து வெரி சேலஞ்சிங் லைவ் ப்ரோக்ராம், எல்லாமே லைவு, ஆடியன்ஸ் உண்டு. அதுவும் என்ன மிக பிரபலமான ஆடியன்ஸ் இருந்தாங்க.
ஃபஸ்ட்டு நாள் ஆரம்பிக்கிறாங்க nineteen seventy five fifteenth August. நீங்கள் ஃபஸ்ட் நாளே நிறைய லைவ் பண்ணும்போது எப்படி இருந்தது?
ஒன்றும் பயமாக இல்லை. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி வந்து Madras batch was trained by famous people from Poona Film Institute.
Okay
Training முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம்.
ஓகே,
அதனால் அந்த ஒரு ஒரு அந்த ட்ரைனிங்கோடைய வெளிப்பாடு ரொம்பவே நல்லா இருந்தது.
ஒரு சின்ன கான்ஃபிடென்ஸ் இருந்தது.
நல்லாவே கான்ஃபிடென்ஸ் இருந்தது.
ஆனால் நீங்கள் வந்து doordarshan வரதுக்கு முன்னாடி ஆல் இண்டியா ரேடியோலாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், நான் வந்து கமர்ஷியல் சர்வீஸில் ப்ரெசன்டேஷன் அனௌன்சராக இருந்திருக்கேன்.
ஓகே
அப்போவும் நிறைய எழுதுறது, பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறது, நாடகங்களில் நடிக்கிறது எல்லாமே உண்டு. அதனால் அது ஒரு ஒரு பற்றை போலன்னு சொல்லாமே. ஆகஸ்ட் அஞ்சாம் தேதியிலேருந்தே நான் வந்து நிறைய ரெக்கார்டிங்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே,
ரெக்கார்டிங்ஸ் அது நிலையத்துக்காக பண்ணிவிட்டு ஓப்பனிங் டே ஆஃபீஸர் இன்சார்ஜ் நான். அப்போ ஆஃபீஸர் இன்சார்ஜ்னா என்னெல்லாம் நிகழ்ச்சிகள் நடந்ததுன்னா, வாணிஜெயராம் ப்ரேயர் பாடினாங்க. அதுக்கப்புறம் எம்பி ஸ்ரீனிவாசன் காயர் முப்பத்து மூணு பேர் அந்த இதில் அந்த ஸ்டுடியோவில்.
சரி
அப்போ வந்து அந்த எப்படின்னா ஒருத்தர் இப்படி இந்த பக்கம் போகும்போது அடுத்தவங்க அழகாக வந்து நிற்கணும்.
சரி,
அதை அந்த பிளானிங்லாம் வந்து நாங்கள் தான் செய்யணும். ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும், ப்ரீவியஸ் டே பன்னெண்டு மணி வரைக்கும் எங்களை எங்களுடைய அப் அப்போ சொல்லப்போனால் எங்களோட டைரக்டர் ஜெனரல் பிவிகே அப்போ தான் ஜாயின் பண்ணியிருந்தார். அவர் வந்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்தார். வந்துட்டு என்னெல்லாம் சேர்ஸ்லாம் எப்படி போட்டிருக்கு, ஃப்ளோர் பிளான் எப்படி பண்ணுன்னு, எங்கே எங்கே கேமரா வைக்க போகிறேன், எந்த இடத்துல யாரோட ஷாட் எடுக்க போகிறாங்க, ஏன்னா எம்எல் எல்லா பிளானிங்கும் கேட்டு அதை அவர் வந்து அவங்கெல்லாம் கொடுத்த ஒரு ஊக்கமும் ஒரு இதுதான்.
எல்லா பிளானிங்கும் கேட்டார். சரி,
ஓப்பனிங் டே பற்றி சொல்லும்போது ஒரு நிகழ்வு எனக்கு மனசில் வருது. அன்றைக்கி எப்படின்னா அந்த ஸ்டுடியோ ஃபுல்லாக லைட் ஆகிருக்கு. ஏன்னா கண்டினியூஸாக ரெண்டு மணி நேரம் ப்ரோக்ராம் ஒன்றை ஒன்று ஒன்றை ஒன்று ஒன்றை ஒன்று தாண்டிட்டு போயிட்டுருக்கு. நடுவில் நியூஸ் நியூஸ் வாசிச்சது சம்பத்குமார். சம்பத்குமார் வாசிக்கும் போது அந்த அப்போல்லாம் வந்து ஃபிலிம் தான், டெலிசினின்னு சொல்லுவோம், டெலிசினி ஓடும், ப்ரொஜெக்ஷனிஸ்ட் இருப்பாங்க, சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட் வந்து சவுண்டு ரெக்கார்ட் பண்ணிப்பாங்க. நிறைய இப்போ விஐபிஸ்டேருந்து சவுண்டு பிட்டு ரெக்கார்ட் பண்ணி அதுவும் வந்து நடு நடுவில் வரும். எது எப்போ வரும்னு அந்த க்யூ ஷீட்டை பார்த்து த்ரூ பண்ண வேண்டியது எங்களோட வேலை. எம் எம்எல்வி பாடு அரை மணி நேர கச்சேரி அவங்க பாடிட்டுருக்காங்க. அந்த கேட் வாக் இருக்கு இல்லையா, மேலே கேட் வாக்லேருந்து தான் லைட்ஸ், இப்போ லைட்ஸ் எல்லாம் மேலே இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு பல்பு வந்து வெடிச்சிடுது.
ஆமாம். ஓ, ஃபஸ்ட்டு நாளே
ஃபஸ்ட்டு டே வெடிச்சிடுது. ஆனால் அந்த சிசியூ கண்ட்ரோல்லேருந்து ஜானகிராமன் எங்களோட இன்ஜினியர்ஸையும் வந்து ரொம்ப பாராட்டணும். ஜானகிராமன் ஒரு இன்ஜினியரிங் அசிஸ்டண்ட்டு, அந்த அந்த சிசியூ அதுலேருந்து அந்த கதவை திறந்து அந்த கேட்வாக்கில் பூனை மாதிரி நிஜமாகவே நடந்து அந்த இது இருக்கு இல்லையா, அந்த அந்த பர்டிகுலர் பல்பு சாரி அந்த லைட்டு, அதை வந்து அப்படியே பிடிச்சிண்டு அந்த த்ரூ அவுட் the program ஒன்றரை மணி நேரம் அந்த லைவ் முடியிற வரைக்கும் அவர் அதை அப்படியே எவ்வளவு சுட்டுதோ எவ்வளவு கஷ்டம் இருந்ததோ.
ஃப்ளோர். ஓகே, சரி.
ஏன்னா அந்த இப்போ இந்த இந்த லைட் இங்கே இருக்குது, இது மாதிரி எடுத்துன்னு வச்சுக்கோங்க, உங்கள் மேலே இருக்கிற லைட்டு ஃபோக்கஸ் போயிடும் இல்லையா.
ஆமாம்.
அவர் அதை அப்படி பிடிச்சின்னு உட்காந்துட்டு இருந்தார்.
அது மட்டும் இல்லை, கை சுடும். அது வந்து அவர் பிடிச்சிருந்துட்டு இருக்காரு சொல்கிறீங்க.
காய் சுடும் இது அது அப்புறம்தான் தெரியும், அப்புறம்தான் வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே.
முரளிதரன் அன்னைக்கு கண்ணில் அப்படி தண்ணி வந்துடுச்சு. எப்பா என்ன ஒரு டெடிக்கேட்டட் இது.
மொதல் நாளே ஃபஸ்ட்டு டேவே
ஏதோ ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்ததுன்னா எவ்வளவு கஷ்டம் ஆச்சு.
எல்லா ப்ரொடியூசருக்கும் போர்ட்ஃபோலியோ கொடுப்பாங்க, இந்த இந்த டிபார்ட்மெண்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராம்ஸ் பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு என்னென்ன போர்ட்ஃபோலியோலாம் கிடச்சிது?
எனக்கு நான் முதல் ரெண்டு வருஷம் வந்து மியூசிக், டான்ஸ், அதாவது இசையரங்கம், நடன அரங்கம், அப்புறம் ஆடல் பாடல், ஃபோக் மியூசிக் எல்லாம் என்னுடைய இதுவாக இருந்தது.
சரி, ஓகே. மியூசிக் சொல்லுங்கள். மியூசிக்கில் என்னென்ன ப்ரோக்ராம்லாம் பண்ணியிருக்கீங்க?
மியூசிக்கில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னோன்னா எம்எஸ் சுப்புலக்ஷ்மி மறக்க முடியாது. ஆனால் எம்எஸ் சுப்புலக்ஷ்மி ஒன்று என்னென்னா, அவங்க ஸ்டூடியோவுக்கு வர மாட்டேன்ட்டாங்க.
ஓகே
ஸ்டூடியோவுக்கு வரலங்கனால அவங்கள வந்து நாங்கள் காந்தி மண்டபத்தில் ஷூட் பண்ணோம். ரெண்டு கேமரா வச்சுருப்பேன், இந்த போல் ரெண்டு கேமரா வச்சுட்டு ஓவர்லேப் பண்ணி டிகே செப்மேக்னு சொல்லுவோம். மேக்னெட்டிக் டேப்பில் வந்து சவுண்டு ரெக்கார்ட் ஆகிக்கும், இன்னொன்றுத்தில் ஃபில்ம் ரெக்கார்ட் ஆகிக்கும். அதை இங்கே வந்து ப்ராசஸ் பண்ணி அந்த டெலிசினி செயினில் ஓட்டணும். அப்போ எங்களோட சவுண்ட் ரெக்கார்டிஸ்டாக இருந்த ரவீந்திரன், அவரெல்லாம் மறக்கவே முடியாது.
மேடம், நீங்கள் சொல்கிறத பார்த்தா அந்த காலத்தில் ஃபிலி அதாவது டெலிவிஷன் ப்ரொடக்ஷன் மேக்கிங் ப்ராசஸே கொஞ்சம் டீடியஸாக இருக்கே.
ஆனந்த் கத்வால். டிடிஎஸ் மட்டும் இல்லை, சேலஞ்சிங்.
சேலஞ்ச்.
எல்லாமே லைவுங்கிறதுனால ரொம்ப சேலஞ்சிங். அப்புறம் எல்லாரும் வந்து அவங்களுடைய கரெக்டு டயத்தில் கரெக்டாக என் இன்டர்செப்ட் பண்ணினா தான் ஒரு நிகழ்வு வந்து நல்லபடியாக நடக்கும். அப்புறம் லைவ் எங்களுக்கு அப்புறம் கொஞ்சம் எழுபத்தி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் most of the programs live தான். நைன்டீன் எயிட்டி த்ரீல when E N G and E F P, அப்போ தான் கலர் வந்தது. ஏஷியாடுக்கு அப்புறம் தான் கலர் வந்தது. I participated in Asiad also. அதில் அது வரும்போது, கலர் வரும்போது ஜப்பான்லேருந்து ஒரு லேடி வந்தாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறதா இருந்தால் லேடிஸ்க்கு தான் கொடுப்போம் நாங்கள்.
ஏன் அப்படி?
ஏன் அப்படி? இப்போ நீங்கள் கேட்ட மாதிரியே தான் எல்லாருமே கேட்டாங்க. அவங்க கேட்டாங்க, லேடிஸ்னால் எடிட்டிங்லேயும் ஆகட்டும் எதுலேயும் ஆகட்டும் அவங்களுக்கு ஒரு பொறுமை இருக்கும். அவங்க வந்து ஏதாவது ஒன்று முன்ன பின்ன ஆச்சுனாலும் சத்தம் போட மாட்டாங்க, டென்ஷன் ஆக மாட்டாங்க, பக்குவமாக ஹேண்டில் பண்ணுவாங்க.
பக்குவமாக ஹேண்டில் பண்ணுவாங்க.
அதனால் I will teach only to ladies அப்படின்ட்டு நானும் கங்காவும் அந்த ட்ரைனிங்கில் இருந்தோம். I learnt editing from in that Sony high band.
Okay.
அது வந்து பின்னால் எனக்கு நிறைய கை கொடுத்தது.
இப்போ நீங்கள் மியூசிக் சொன்னீங்க, அடுத்து டான்ஸ்க்கு வருவோம். டான்ஸில் என்ன மாதிரி ப்ரோக்ராம்ஸ் பண்ணீங்க? டான்ஸ் பண்ணது வந்து இன்டோராக ஸ்டுடியோவில் பண்ணுவீங்களா, இல்லை வெளியில் போய் அரங்கத்தில் பண்ணுவீங்களா, ஸ்டேஜில்?
என்னுடைய இது எல்லாமே ஸ்டுடியோ தான்.
ஸ்டுடியோ. ஆனால் இப்போ மியூசிக்னா கூட அந்த அளவுக்கு ரீடேக் போகாது. டான்ஸ்னால் டான்ஸ் ஸ்டெப்பு, டான்சர்ஸ் வந்து ஸ்டெப்பு மறந்துட்டாங்க.
இதில் வந்து நான் வந்து பத்மா சுப்ரமணியத்தை வந்து ஒரு உதாரணமாக எடு எடுக்கணும்னு பார்க்குறேன். அவங்க நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் அந்த ஸ்மால் பீரியட், அந்த இனாகுரலுக்கு முன்னாலேயே அவங்க வந்து பத் கிருஷ்ணாய துபேமன மகான ஒரு டான்ஸ் ட்ராமா வந்து மியூசிக் அகாடமியில் இனாகுரேட் பண்ணாங்க. அப்போது வந்து எங்கள் டைரக்டர் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து you have to take that production அப்படின்னு.
ஓகே, சரி,
அந்த ப்ரொடக்ஷன் எடுக்கும்போது நம்ம வந்து மியூசிக் அகாடமியில் போய் ஷூட் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே டிகே சப்மேகனா அவுட்டு.
ஓகே,
அதனால் அவங்கள ஸ்டுடியோக்கு இன்வைட் பண்ணோம். அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் ஈவினிங் எனக்கு வந்து ஆறு மணிக்குள்ளே என்னை ரிலீஸ் பண்ணிடணும்னு. ஸோ பண்ணியதுனால என்ன என்ன ஆச்சுன்னா, அப்படி அவங்க வந்து அவங்க அவங்களுடைய பிரதர் வந்து பாலா பாலசுப்ரமணியன் பாலான்னு வந்தார். அவங்க எப்படின்னா அப்படி இப்படி பார்ப்பாங்க, இப்படி மானிட்டர் பார்ப்பாங்க. மானிட்டர் பார்த்துட்டு இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ மானிட்டரில் என்னோடய மிட் க்ளோஸ்அப் தான் இருக்குது, எம்சியூ இருக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டான்ஸ் வந்து காலெல்லாம் அனாவசியமாக ஆட்டவே மாட்டாங்க, அப்படி பண்ணிட்டு விட்டுருவாங்க.
ஓகே, ஒரு சின்ன அபிநயம்.
அந்த அபிநயத்தை இப்படி பிடிச்சிருவாங்க, இல்லை கண்ணால் ஒரு அபிநயம் காமிச்சிருவாங்க. அப்போ நமக்கு வந்து சரி we are concentrating on தட்னு தெரியும்.
சரி,
அந்த அளவுக்கு
ஓகே. உங்களுடைய ஆரம்ப கால அகாடமிக்ஸ் வந்து பேக்ரவுண்ட் சயின்டிஃபிக்காக இருந்தது. சயின்டிஃபிக்கான சயின்ஸ் ரிலேட்டட் ப்ரோக்ராம்ஸ் என்னென்ன தூர்தர்ஷனில் பண்ணியிருக்கீங்க ஆஸ் அ ப்ரொடியூசராக?
சயின்ஸ் ரிலேட்டடுங்கிறது வந்து நான் அதுலேருந்து சயின்ஸ்லேருந்து நான் ரிட்டையரே ஆகலை. ஏன்னா mentally I was I use to love, எனக்கு வந்து சயின்ஸ் வந்து ரொம்ப அறிவியல் ரொம்ப பிடிக்கும். அதனால்
அது ஏதாவது காரணம் இருக்குது ஏன் சயின்ஸ் மேலே உங்களுக்கு ரொம்ப ஆர்வம்?
சயின்ஸ் பேக்ரவுண்டு, அப்புறம் அந்த அறிவியல் ஆர்வம் இருந்ததுனால எங்கள் டைரக்டர் ஜெனரல் பிவி கிருஷ்ணமூர்த்தி வந்து ஒரு தடவை செவன்ட்டி செவனில் வரும்போது, ஒரு தடவை விசிட்டில் வரும்போது, ஏ பொண்ணே என்ன பண்ணிட்டு இருக்கேன்? இல்லை நான் வந்து டா மியூசிக்கு டான்ஸு இந்த செக்ஷன்லாம் பார்த்துக்கிறேன்னு. ஆ முரளி இவ்வளோ சேஞ்ச் பண்ணு, put her in science, she has to prove herself in science. Music and dance பண்ணுறதுக்கு வருவாங்க, ஆட்கள் கிடைக்கும். சயின்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் கிடைக்காது.
ஓகே,
பாப்புலரைஸ் சயின்ஸ் அப்படின்னு.
அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பேக்ரவுண்ட் இருக்குது உங்களுக்கு அந்த சயின்டிஃபிக் ஃபீல்டில். அதில் நீங்கள் ஒன் பை ஒன்னாக சொல்லுங்கள் என்னென்ன சயின்ஸ் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கீங்க?
சயின்ஸ் ப்ரோக்ராம் முதல்ல வந்து வீக்லி சயின்ஸ் ப்ரோக்ராம் அறிவியல் ஆயிரம்னு இருந்தது. அன்றாட வாழ்வியல் அறிவியல்னும் இருந்தது, அறிவியல் ஆயிரம்னு இருந்தது, சயின்ஸ் வேர்ல்டுன்னு இருந்தது, சயின்ஸ் த்ரூ எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இருந்தது. நாலு ப்ரோக்ராம். அதில் ரெண்டு ப்ரோக்ராம் வந்து இங்கிலீஷ் ப்ரோக்ராம்ஸ் வந்து டெல்லிக்காக பண்ணிடும். மிச்சம் இது வந்து வார வாரம் ரெண்டு அறிவியல் நிகழ்ச்சி.
சரி, இப்போது வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் மியூசிக் ப்ரோக்ராம்னா ஆர்டிஸ்ட் வச்சு பர்ஃபார்ம் பண்ணுறது ஓகே. சயின்ஸ் ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் என்ன கண்டென்ட், அது என்னத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணி என்ன மாதிரி ப்ரோக்ராம் ப்ரொடியூஸ் பண்ணி?
இப்போ சயின்ஸ் சயின்ஸ் வந்து சயின்ஸை வந்து எளிமையாக சொல்கிறது. அறிவியலை வந்து இப்போ A plus B whole square இதுக்கு வந்து ஐன்ஸ்டைன் வந்து இது ஹீ ப்ராஸ்டுலேட்டட் அப்படிலாம் சொன்னான்னா ஒருத்தருக்கும் முடியாது. அதை வந்து நம்ம எளிமைப்படுத்துறதுக்கு I use to write and அந்த இவங்களோட டிஸ்கஸ் பண்ணணும். நிறைய நேரம் வந்து சயின்டிஸ்ட் வருவாங்க, எக்ஸ்பர்ட்ஸ் வருவாங்க.
எக்ஸ்பர்ட்ஸ் அவங்க
அவங்க வந்ததும் இப்போ ஒன்று ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சுஜாதா வந்தார். சுஜாதாவை நாங்கள் வந்து அறிவியல் அவர் அவர் பெரிய ஆமாம் ரைட்டர் சுஜாதா.
writer Sujatha. ஓகே
அவர் வந்து கம்ப்யூட்டரை பற்றி பேசும்போது நான் சொன்னேன், அது என்ன சார் நான் ஒரு டைட்டில் கொடுக்க போகிறேன், நீங்கள் அதுக்கு ஒப்புத்துட்டீங்கன்னா ஓகே அப்படின்னு. நான் கொடுத்த டைட்டில் வந்து கம்ப்யூட்டரே உன்னை காதலிக்கிறேன் சார், இது உங்கள் ஸ்டைலில் இருக்கும் அப்படின்னு.
okay
அவர் சொன்னார், எனக்கு கூட இந்த மாதிரி யோஜனை போகலை, இந்த மாதிரி title. So how you sell your programme அது வந்து ரொம்ப முக்கியம்.
title attractive title.
Attractive title. Scientific people வந்து அவங்க வரும்போது அவங்க வந்து அப்புறம் புரிஞ்சுட்டாங்க. சரி, தூர்தர்ஷனில் வந்து அவங்க வந்து they are able to decode. டீகோடுன்னா அந்த எளிமைப்படுத்தி சொல்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குன்றது. அதில் தான் இதே கேட்டகரியில் தான் உங்களுக்கு அந்த இதுவும் வரும். இப்போ நலவாழ்வு அல்லது இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஃபேமிலி பிளானிங் பற்றி சொல்லணும்னு வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் உடனே நீங்கள் நீங்கள் எல்லோரும் அதை அடாப்ட் பண்ணணும்னு சொன்னால் ஒரு ஒருத்தரும் நிகழ்ச்சியை பார்க்க மாட்டாங்க.
Okay, சரி,
அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், அதை வந்து ஒரு சின்ன ஒரு குறு நாடகம், ஒரு சின்ன நாடகம் அந்த மாதிரி பண்ண.
சாதாரண மனிதர்களுக்கு புரிகிற மாதிரி.
அதே தான் நான் வந்து சயின்ஸ்லேயும் அடாப்ட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே,
அதை வந்து ஒரு சுகர் கோட்டட் சிம்பிளிஃபை பண்ணி சுகர் கோட்.
சிம்பிளிஃபை பண்ணிட்டீங்க.
இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் my என்னுடைய first award was in eighty four, எண்பத்தி நாலில். அது வந்து டெலஸ்கோப்ஸ் பற்றினது, ஒரு கதை சொல்கிற மாதிரி
த்ரூ ஸ்டோரி நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவீங்க, புரிய வச்சிருவீங்க.
ஒரு ஸ்டோரி டெல்லிங் ஸ்டோரி டெல்லிங் அதில் பாப்புலரைஸ்
ஓகே, ஏன்னா சயின்டிஃபிக் கா கான்செப்ட்ஸ்ன்றது கொஞ்சம் ஒரு மேத்தமேட்டிக்கலாக இருக்கலாம், ஒரு தியரி பேஸ்டாக இருக்கலாம். அது வந்து படித்தவங்களுக்கு புரியும், படிக்காதவங்க புரியாமல் போகலாம். அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி பண்ணியிருக்கீங்க.
ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் நிறைய நேரம் வந்து இப்போ கிளிப்பிங்ஸ் எதாவது வரும்போது, ஈவன் நியூஸில் கிளிப்பிங்ஸ் ஏதாவது சயின்ஸ் பற்றினது வந்துன்னு வச்சுக்கோங்க, உடனே நிஷாதாம விடுறேன், ஏ நான் கமெண்ட் கிவ் you commentary அப்படிங்க, லைவில் கமெண்ட்ரி கொடுத்துருவேன்.
ஓகே, நீங்கள் இவ்வளோ சயின்ஸ் ப்ரோக்ராம் பண்ணாலுமே நம்ம கண்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட் என்னென்னா இஸ்ரோ அந்த ராக்கெட் லான்ச் லைவ் பண்ணியிருக்கீங்க.
அதை பற்றின
எல்லா சயின்ஸ் ப்ரொடியூசரும் தூர்தர்ஷனில் ஒர்க் பண்ணவங்க ஸ்ரீஹரிகோட்டாக்கு போவாங்க, லைவ் கேப்சர் பண்ணுவாங்க.
அல்ல,
அந்த அனுபவத்தை சொல்லுங்கள், அது எந்த பீரியடில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
அதாவது நைன்டீன் எயிட்டி த்ரீ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அப்போ தான் எஸ்எல்விங்கிறது வந்தது. அந்த எஸ்எல்விங்கிறது என்னென்னா ஸ்பேஸ் லான்ச் வெஹிக்கிள். நம்ம கலாம் ஐயா தான் அதை ட்ரிவாண்ட்ரம் அஃப்கோர்ஸ் இப்படி இப்படி மீட் பண்ணியிருக்கேன்.
அவரை மீட் பண்ணியிருக்கீங்களா? ஓகே, என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்க?
அவரை பேசவும் செஞ்சிருக்கேன். இல்லை, அது அது ஒரு வேடிக்கையான ஒரு நிகழ்ச்சி. அவர் வந்து இப்போ நாங்கள் நிறைய, அதாவது எப் எப்போவுமே ஒரு ப்ரோக்ராம் ஒரு ஏரில் போகிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்போல்லாம் வந்து இது கிடையாது, டிஜிட்டல் டிரான்ஸ்மிஷன் கிடையாது, உங்களுக்கு இன்சாட்டு இது எதுவுமே கிடையாது. Only satellites were there and we geo G S L geo stationary satellites கிடையாது. செயற்கைக்கோளில் இருந்தால் தானே உங்களுக்கு வந்து டவுன் லிங்க் வரும், அப்லிங்க் டவுன் லிங்க் வேணுமே.
ஓகே
அதனால் அந்த நிகழ்ச்சியை வந்து நமக்கு தரத்துக்கு நம்ம இன்ஜினியர்ஸ் வந்து ரெண்டு ஓபி வேனை நாங்கள் எடுத்துகிட்டு போய் அங்கே ஒரு ஸ்டூடியோவே கட்டினோம்.
ஓகே,
ஸ்டூடியோவே எயிட்டி த்ரீல ஸ்டூடியோவே கட்டிட்டு செட்டு செட்டு ஒர்க் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஃப்ளோர் மேனேஜரும் ஒரு சசி சசி மேனன் இங்கிலீஷில் கமெண்ட்ரி கொடுத்தாரு.
ஒரு செட்டை எரெக்ட் பண்ணியிருக்கீங்க, கமிஷன் பண்ணியிருக்கீங்க.
அப் அது வந்து அப்பப்போ அப்பப்போ ஹோல்டுன்னு ஆகிடும். ஹோல்டுன்னு ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. உடனே நான் வந்து பேனல்லேருந்து சேனாபதினு இன்னொரு ப்ரொடியூசர் இருந்தார், அவர் வாஸ் அனதர் ப்ரொடியூசர். ரெண்டு வேனில் நான் உள்ளே போயிட்டு தமிழில் அப்படி அந்த, ஏன்னா அந்த ஹோல்டை வந்து ஜனங்களுக்கு காமிக்க முடியாது, அதை பற்றி தான்
அது ரியலாக ரியலாக லைவாக நீங்கள் ஸ்பாட்டுக்கு போய் பார்க்கும்போது எப்படி இருக்கும் அந்த ஈவெண்ட் த்ரூ அவுட் the டே?
அது ரொம்ப த்ரில்லிங்.
நல்ல ஒரு experience. As a science interest உங்களுக்கு இருக்குன்றதுனால கேட்குறேன். உங்களுக்கு ஆல்ரெடி சயின்ஸ் ஆர்வம் இருக்குது, நீங்கள் படிச்சிருக்கீங்க,
உள்ளே யாரையுமே விட மாட்டாங்க. பார்க்க போனால் முதல் lady to go in and see all the throughout.
அதில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டா?
அப்புறம் இந்த டவர் மேலே ஏறின ஆளும் நான் தான் முதல்ல.
ஓ
நைன்டீன் செவன்ட்டி செவன் வந்து செவன்ட்டி எயிட் டவ டவரை பற்றி வந்து என்எஸ் கணேசன் ஒரு இன்ஜினியர் இருந்தார். அவர் வந்து ஒரு டிரான்ஸ்மிஷன் பண்ணார்.
ஓகே.
அப்போ வந்து how the transmission tower is அப்படிங்கிறதுக்கு
ஆனால் வந்து ஒரு சில நேரத்தில் அந்த கோஆர்டினேஷனும் அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆச்சுன்னா ப்ரோக்ராமில் லைவ்லாம் பண்ணும்போது சம்டைம்ஸ் ஏதாவது ப்ராப்ளம் வந்துருக்கலாம். அந்த மாதிரி இப்போ ஃபர்ஸ்ட் டேவே வந்து ஒரு பல்ப் இதாச்சுன்னு சொன்னீங்கல்ல, அதுமாதிரி வேறு ஏதாவது ஈவெண்ட்டு ஏதாவது சிங்க்ரனைசேஷன் மிஸ் ஆகி நடந்திருக்கா? மறக்க முடியாத நிகழ்வுகள்?
ஒன்றும் இல்லை. ஒரு இவங்க சந்தியா ராஜகோபால் நியூஸ் வாசிச்சுட்டு இருந்தாங்க. அன்றைக்கி நான் வந்து ஓஎன்சிஆர்னு. அப்போ வேற என்னென்னா ஒரு பாம் த்ரெட் வந்துடுது.
ஓ,
பாம் த்ரெட் வந்ததும் அப்போது டைரக்டராக அந்த சவுடேக்கர் இருந்தார். அவர் வந்து immediately they are suppose to come and array குத்தே கோபுலாவோ அப்படின்னாரு. கால் த டாக்னு வந்துடுது. டாக் வந்துடுது. அந்த ஸ்பைசர் டாக் வரும்ல, அது வந்துடுது. அது வந்ததும் இவங்க அப்படியே சந்தியா திடீர்னு டாக் அப்படி பயந்து காலை தூக்கிட்டாங்க.
நேர்களுக்கு ஒரு சின்ன ட்ரிவியா, சொல்லலாம்னு நான் ஆசைப்பட்றேன்.
கட்டாயம்.
இப்போ நீங்கள் நிறைய தெரியாத தகவல் சொல்கிறீங்க, அதுமாதிரி நான் ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்லலான்னு இருக்கேன். நேர்களே, நம்ம Doordarshan வந்து பார்த்திங்கன்னா சென்னை தொலைக்காட்சி நிலையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து துவங்கும் போது ஒரு டூ ஹவர்ஸ் டெலிகாஸ்ட்டாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் டூ தௌசண்டில், அதாவது ஒன் ஒன் டூ தௌசண்ட் அந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டெலிகாஸ்ட்டாக மாறிச்சு. மேடம், நம்ம நிறைய விஷயம் பேசியாச்சு, உங்களோட அனுபவத்தை நிறைய நீங்கள் சொன்னீங்க. இப்போது marching towards fiftieth year Doordarshan, நீங்கள் வந்து ஒரு proud alumni of Doordarshan, producer, administrative ஆஃபீஸராக இருந்திருக்கீங்க, நிறைய ரோல்ஸ் ப்ளே பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
First women producer Doordarshan Chennai, officer அந்த டே இன்சார்ஜ் அன்னைக்கு. ஸோ இந்த ஐம்பதாவது வருஷத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது ஐம்பதுங்கிறது வந்து ஒரு நம்பர்னு நினைக்கக்கூடாது. ஐம்பதுங்கிறது வந்து இப்போ ஐம்பது வந்து நூறை பார்த்து போகணும்.
ஆஃப் செஞ்சுரி, கிரிக்கெட்டில் சொல்லணும் ஆஃப் செஞ்சுரி.
அதை நூறை பார்த்து போகணும். எழும்பி நின்று வேகமாக போகணும்.
அந்த தருணத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
அந்த தருணத்திற்காக காத்திருக்கிறோம்.
காத்திருக்கீங்க. இந்த ஃபைனலி ஒன்றே ஒன்று உங்ககிட்ட கேட்கலான்னு இருக்கோம். இந்த இது ஷீல்டு இருக்குல்ல, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம்,
இது ரொம்ப நேரமாக இருக்குது. சயின்ஸ் ப்ரோக்ராமுக்கு உங்களுக்கு கிடைச்ச ஷீல்டு.
இது வந்து என்னுடைய அறிவியல் நிகழ்ச்சிகளுக்கு கிடைத்த முதல் அவார்டு.
ஓகே, ஸோ இதுவும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்கைவ்.
எனக்கு மொத்தம் நாலு அவார்டு வந்திருக்கு. இது வந்து கேந்திராவுக்கு வந்த முதல் அவார்டு.
Okay madam,
eighty ஃபோரில் வந்தது. அப்புறம் அது எயிட்டி சிக்ஸில் கொடுத்தாங்க.
ஓகே,
அப்புறம் அப்புறம் மூணு அவார்டு வந்திருக்கு.
it was nice chatting with you madam. உங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் ஒன்று ஒன்று கேட்கும்போது ரொம்ப வியப்பாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணீங்க, உங்களோட ஸ்டைலு, மெத்தடு, இதெல்லாம் ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது கேட்கும்போது. அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை இந்த என்றென்றும் Doordarshan நிகழ்ச்சியில் சந்தித்ததில்.
நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், நான் மட்டும் இல்லை, என்னுடன் இணைந்து பணியாற்றிய அத்துணை ப்ரொடியூசர்களாகட்டும், ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்களாகட்டும், இன்ஜினியர்ஸ் ஆகட்டும், கேமரா பீப்புள் ஆகட்டும், ஏன் ஈவன் அசிஸ்டண்ட் ஆகட்டும், even floor assistant, set designer, எல்லாருமே ஒரு ஒரு ஆர்வத்தோடு நல்லபடியாக பண்ணாங்க. அதனால தான் எ எங்களோட பீரியடை நாங்கள் பொற்காலம்னு சொல்லலாம்.
ம் thank you madam, it was nice meeting with you.
Sure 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 me too.
Thank you. உங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இதே போல் ஒரு அதிகாரி, ஒளிப்பதிவாளர், தயாரிப்பாளரோட நான் இதே என்றென்றும் Doordarshan நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.